இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல தான் வர்ற ஜாதகம் எல்லாமே பொண்ணுங்க அப்படி இருக்கணும் போது வேற வழியே கிடையாதா?
இப்போ அதுதான் we have to understand. அதாவது ரெண்டில் இந்த பொண்ணு கடுமையாக பேசுவா, ரெண்டில் ராகு இருந்தால் வழவழா குழ குழான்னு பேசுவான்.
இல்ல, அந்த மாதிரி இருந்தா அக்செப்ட் பண்ணிக்கலாமா? ரெண்டு
ஆ பண்ணிக்கலாம். நீ புரிஞ்சுக்கிறல்ல.
பொண்ணு புரிஞ்சுக்கணும்ல.
நான் இப்போ பொண்ணுக்காக தான் சொல்கிறேன், இப்போ அம்மாக்காக புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, அம்மாக்காக இல்ல.
ஆ
ஏன்னா பொதுவா வர்ற ஜாதகத்தை எனக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாதுன்றாங்க.
ஆ
வர்றதுல முக்காவாசி அந்த மூணு இந்த
அதாம்மா, அது ரெண்டில் பாவகிரகங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்குறாரான்னு பாருங்கள். குரு பார்த்தாருன்னா உன் கண்ணை முடின்னு கல்யாணம் பண்ணலாம். குரு பா குரு வந்து பாவ நான் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து பாவகிரகங்கள் இருந்து அதை குரு பார்க்குறாருன்னா மேனேஜபிள்.
பன்னெண்டு பன்னெண்டு. ஆமா.
கேர்ள்ஸ் ஜாதகத்தில் குறையாக இருந்துச்சுன்னா குறையுள்ள ஒரு மேல் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது தான் பெட்டு பெட்டர் பெஸ்ட்டு. இப்போ உங்ககிட்ட இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பிஏ ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எஸ்எல்சி பாஸ் பண்ண கல்யாணம் பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. ஏன் அவன் எஸ்எல்சி பாஸு, நான் பிஏ ஃபெயிலு, இப்படி சொல்லி முடிச்சுக்கலாம். அப்போது உங்ககிட்ட ஒரு குறை இருக்குது, நீ என்ன இருக்குது இப்போ நான் பார்க்குறேன், உங்கள் உங்கள் அம்மா வீடு நான் பெரிய இதுவா லாட்டு லபக் தாசான்னு கேட்பாங்க. எங்கள் அம்மா வீடு சாதாரணமாக ரெண்டு வீடு இருக்குது, ரைட்டு ஓகே. உனக்கு என்ன இருக்குது? வீடு இல்லை. அப்போ என்ன இருக்குது? நாலு மாடு இருக்குது, ரைட்டு. நாலு மாடு பெருசு வச்சுக்கின்னு பொ பொழைக்க வேண்டியது தான். இப்படி முடிவு பண்ணிக்கணுமா நம்ம உடனே இம்மிடியேட்டாக நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸை அனலைஸ் பண்ணி ப்ரோ அண்ட் கான்ஸை அனலைஸ் பண்ணி பட்ஜெட்டை நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஃபேமிலி பட்ஜெட் மாதிரி.
அடுத்த கொஸ்டின் யாரு?
சார், சூரியன் செவ்வாய் ஒரு கட்டத்துல இருந்து அதே மாதிரியே மாப்பிள்ளை தான் பார்க்கணுங்களா?
இப்போ சூரியன் செவ்வாய் இருந்தால் கதிர் செவ்வாய் எங்கு கூடி நின்றாலும் அவள் அமங்கலை அப்படின்னு புலிப்பாணி சித்தர் பாடிட்டு போயிட்டார். அப்போது அது சூரியனும் செவ்வாய் எங்கே இருந்துச்சுன்னா அவள் அமங்கலை ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவள் ஏன் அமங்கலை ஆவரா? சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா உடல் உஷ்ணமாகும். சூரியனும் செவ்வாயும் இணைந்தாங்கனாவே செவ்வாய்க்கு வந்து அஸ்தங்க தோஷம்னு ஒரு தோஷம் வருது. செவ்வாய் அஸ்தங்க தோஷம் வந்துச்சுன்னா சூரியன் தான் அங்கே பலமாக இருக்கிறார். அப்போது ஏழில் செவ்வாய் சூரியன் வரும்போது எரிச்சல் ஊட்டக்கூடிய ஸ்பௌஸ் வருமே தவிர பட்டு மரணத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்றும் இல்லை. உப்பு அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, படிக்கிற பையனுக்கு உப்பு கொஞ்சம் குறைச்சி போடுங்க, காரத்தை கொஞ்சம் குறைங்க, புளி கொஞ்சம் குறைங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? ஏன்னா படிக்கும்போது உப்பு புளி காரம் கூடுச்சுனாவே அவனுக்கு வந்து உணர்வுகள் பெருசாகிக்குமே தவிர படிப்பு போயிடும். அப்போ படிப்பு போயிட்டோம்னா அவன் அக்கம் பக்கம் போய் கெட்டு போய் குட்டிச்சவராக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
சார் வணக்கம் சார்.
ஆ
சார், என்னோட பையனுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்ருக்கோம்.
ஆ
எங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் வந்து ஒரு ஸ்டார், ஒரு பத்து ஸ்டார், பத்து நட்சத்திரம் பொருந்தும், இதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
சில இது மாறுபட்டு வருது, அது பிடிச்சிருக்கு பேசும்போது.
ம் ம் அதாம்மா, அது மாதிரி வரும்போது பத்து பொருத்தத்தில் பத்து பொருத்தத்தில் பார்க்கும்போது முக்கியமாக இந்த கழுத்து பொருத்தம் வந்து கொஞ்சம் முக்கியமாக பாருங்கள்.
அந்த மாதிரி நட்சத்திர பொருத்தம் பார்க்கலாமா? ஆ, பார்க்கலாமா?
கழுத்து பொருத்தம்னா ரஜ்ஜு பொருத்தம்னு சொல்லுவாங்க. ரஜ்ஜு பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு ஓரளவுக்கு முடிவு பண்ணிக்கிங்க. சப் மேக்சிமம். அடுத்தபடியாக பையன் என்ன வேலை செய்கிறான்னு பாருங்கள். ஒரு ஏர் ஓட்டுறான், கலப்பை பிடுங்குறான், மாடு ஓட்டுறான், ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறான், மூட்டை தூக்குறான் அப்படின்னா யோனி பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இல்லை இல்லை அவர் வந்து ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் முன்னாடி தான் இருக்கார்.
பொண்ணு பார்க்கலாம். பொண்ணுக்கு பொண்ணுக்கு வேற வேற நட்சத்திர வச்சுக்கோங்க.
பொண்ணுக்கும் பையனுக்கும் நான் சொல்லிட்டேன் ஒவ்வொரு மேபி ஸ்பௌஸ் வைசி வெர்ஸாக வச்சுங்க.
வைஸ் வெர்சா.
ஒரு ஃபி மென்டல் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா யோனி பொருத்தம் கூட நான் பெருசாக ஒன்றும் கவனிக்க வேண்டியதில்லை. ஆனால் பகை யோனியாக மட்டும் வந்துடக்கூடாது. யோனியில் வந்து பகை யோனியாக வந்துடக்கூடாது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரத்தை கட்டி வைக்கக்கூடாது. ரோகிணி பாம்பு, பூரம் வந்து எலி.
பா பாம்பு எலி.
ஒரு பாம்புக்கு ஒரு எலி பத்தாது, பல எலி வேணும். இந்த எலி வந்து பாம்பு பார்த்த உடனே ஓடி ஒளிஞ்சிக்கும், ஓடியே போயிடும். அப்போது ஒரு பாம்பு பையனுக்கு எலி பொண்ணை கட்டி வச்சோம்னா பொண்ணு எஸ்கேப்.
சார், என்னோட பையனுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்றாங்க, அது தோஷமா?
ம் ஆ ம் ம் ஆமாம் சார், தோஷம்தான். அது வந்து மேஷம்.
இது சில ஜாதகர் என்ன சொன்னா தோஷம் இல்லைங்கிறாங்க.
அதான் சார், அந்த எட்டாம் இடம் வந்து மேஷ ராசியோ கடக ராசியோ விருச்சிக ராசியோ மகர ராசியோ இருந்தால் தோஷம் இல்லை.
ம்.
அடுத்தபடியாக அந்த எட்டாம் இடத்தோட வேறு கேது செவ்வ ராகு இணைந்திருந்தால் தோஷம் இல்லை. அடுத்தபடியாக சூரியன் வந்து அஸ்தங்கத்தில் அந்த எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா அப்பவும் தோஷம் இல்லை.
இவன் வந்து சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்,
இல்லை, லக்னம் எதுன்னு?
லக்னம்
கன்னி லக்னம்.
கன்னி லக்னம் எட்டாம் இடத்துல இருக்குதா?
ஆமாங்க.
அப்போ எட்டாம் இடம் மேஷ ராசியில் இருக்குது. அப்போ மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால தோஷம் இல்லை.
ம். தோஷம்
கரெக்டு.
சொல்லி புரிய வைக்கணும்.
மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார், தோஷம் இல்லை.
சார். அப்புறம்
உங்கள் பையனுடைய ஸ்டேட்டஸை வந்து ரைஸ் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக பொண்ணு கொடுப்பாங்க.
எங்கள் அப்பா பேச்சு, அம்மா எங்கள் அம்மா அப்பா பேச்சு தான் நான் கேட்பேன் அப்படின்னா, இந்த ஒரு ரீசனுக்கு அந்த அம்மா வந்து பொண்ணை வேணான்ட்டாங்க.
சார் உண்மை தான். நான் அந்த பொண்ணு வந்து சொன்னது கரெக்டு.
கரெக்டு.
அந்த பொண்ணு மேலே நான் குற்றமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்போ ஒரு பையனை ஒரு பொண்ணுக்கிட்ட தாரை வார்த்து கொடுக்குறீங்களோ அப்போவே தாய்க்கு பின் தாரம்னு பேர். அப்போது தாயே வந்து நான் சோறு ஊட்டுவேன், நான் உங்கள் நான் தான்டா உன்னை ட்ரெஸ்ஸு போடுவேன், நான் தான் கவனிப்பேன்டான்னு சொன்னால் எந்த பொண்டாட்டி ஒத்துக்குவா? போடா சார் தான் உங்கள் அம்மாவே கட்டுக்கடான்னுவான். சில பொண்டாட்டி உங்கள் அம்மாவே கட்டிக்கிடான்னுவா. இப்படிலாம் இருக்காங்க சார்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி நான் எப்படி சார்?
அப்படின்னா உங்கள் பையன் இன்னும் பிரிமிட்டிவ் ஸ்டேஜில் இருக்கான்னு அர்த்தம்.
சார், இப்போ ஆணாக ஆகட்டும் பெண்ணாக ஆகட்டும் சார், ஒம்பது பொருத்தம் வருதுன்றாங்க.
ஆ
அதில் வந்து முக்கியமான பொருத்தம் அந்த ரஜ்ஜு பொருத்தம்னு சொல்கிறாங்க சார்.
ஆ
அந்த ரஜ்ஜு பொருத்தம் வந்து காமனாக செட் ஆகலை, ஆகலை.
செட் ஆகலை.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க?
அந்த ஆரோகணம் வந்து அது வந்து மேட்ச் ஆகுமா சார்?
ஆரோகணம் அவரோகணம் சொல்லுவாங்க. ஆ ஆ மேட்ச் ஆகும் சார். எப்படின்னா ஆரோகணம் அவரோகணத்தில் வேதை பொருத்தம்னு ஒரு பொருத்தம் இருக்குது. அதாவது ரஜ்ஜு பொருத்தம் இல்லாக்கிட்டே கூட வேதை பொருத்தம்னு பாருங்கள். வேதை பொருத்தத்தில் பொருத்தம் வந்துச்சுன்னா தாராளமாக பண்ணலாம், ஃபஸ்ட்டு தப்பு இல்லை. அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தத்தில் கூட சிரசு ரஜ்ஜு கண்ட ரஜ்ஜு, இந்த ரெண்டு ரஜ்ஜு வந்து ஆரோகணம் அவரோகணம் இருந்தால் கூட ஏதோ ஒரு நேரத்தில் காமிக்கும் பிரச்சனையை. ஆரோகணம் இப்போ கண்ட ரஜ்ஜு வந்துச்சுன்னா யாரோ ஒருத்தர் சூசைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ட்ரை பண்ணுவாங்க அட்லீஸ்ட்டு, என்ன அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அவரோகணம் இருந்துச்சுன்னா யாரோ ஒருத்தர் மென்டலாகி வீட்டு விட்டு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஸோ சிரசு ரஜ்ஜு வரும்போது அப்போ அது வந்து எல்லா இடமும் நேரம் வராது, ப்ர சில பிரச்சனைகளில் வரும், பாசிபிலிட்டி is there. அதனால் க தலை ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு மட்டும் விட்டுட்டு மற்றதுக்கு ஆரோகணம் அவரோகணம் பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்னு என்னுடைய கருத்து.
வணக்கங்க.
ஆ வணக்கம்.
வந்து இப்போ வந்து ரிஷபராசி மிதுனம் பண்ணல, பக்கத்தில் பக்கத்தில் ராசி பண்ணலாங்களா?
ஆ ஆமாம், பக்கத்தில் ஆ பண்ணலாமா?
புனர்பூசம் மிருகசேஷம்
புனர்பூசம் மிருகசீரிஷம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பண்ணலாங்களா? அது ஒருத்தர் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, பக்கத்து ராசி எங்களுக்கு வேண்டாம்.
ஆ பண்ணலாம். அதாம்மா ஒத்துக்காததுக்கு காரணம் நிறைய விஷயங்கள் இருக்குமா.
சரி சரி.
ஜோதிடத்தை மட்டும் நம்பக்கூடாது. இப்போ டேராடூனில் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, டேராடூனில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இன்டர்வியூ இன்டர்வியூ முடிச்சு அங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்க. அங்கே போனீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் எந்த ஜாதினா இருங்கோ, நாலு பேர் ரெடியாக இருப்பாங்க. நான் உனக்கு பொண்ணு கொடுக்குறேன்,
ம்.
நான் பொண்ணு கொடுக்குறேன், நீ உங்கள் மாப்பிள்ளை கலெக்டர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக காத்துருப்பாங்க. எந்த ஜாதி இருந்தாலும் ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம். நல்லா புரிஞ்சுங்க. எந்த எவன் ஒருத்தனுக்கு நிறைய ஒரு நல்ல உத்தியோகம், பெரிய உத்தியோகம், பத பவர்ஃபுல் உத்தியோகம் இருக்கோ அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கொடுக்கலாம், தப்பில்லை அப்படின்னு அந்த காலத்தில் நினச்சாங்க. இந்த காலத்துலேயும் இப்படி தான் நினைக்கிறாங்க.
இடம் வந்து.
சார் சொன்னது லக்னத்துல ராகு இருந்ததுன்னா என் ஜாதகமே வேஸ்டா போச்சா அப்படின்னு கேட்குறேன்.
ஆ வேஸ்ட்டெல்லாம் கிடையாது. லக்னத்தில் ராகு இருந்துச்சுன்னா சூப்பர், பெரிய பணம் ப பணம் எப்படியா இருந்தாலும் சம்பாரிச்சுன்னு கொண்டாந்துருவீங்க. என்ன பயங்கரமான த்ரில்லிங் பர்சன், என்ன மர்மமான மனிதர். சொல்லப்போனால் என்ன நடக்குது என்ன செய்ய போகிறீங்கன்னே தெரியாது. ஆனால் வரும்போது பணத்தோடு வருவீங்க. என்ன பயங்கரமாக பேசுவீங்க, நல்ல ரொமான்ஸு நிறைய இருக்கும், ட்ரெஸ் சென்ஸ் சூப்பராக இருக்கும். ரோட்டில் போனீங்கன்னா எல்லோரும் பார்ப்பாங்க. என்ன அவ்வளவும் ப்ளஸ்ஸு. ஆனால் வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? மொ பொண்டாட்டி முகம் மூஞ்சி கழுவாது, தலைவரி கோலமாக இருக்கும். என்ன அதை மூஞ்சி கழுவி வச்சு தலைவரி கோலம் பண்ணி பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு ரெண்டு மூணு மூணு முறை சொல்லினே இருப்பீங்க. அவங்க கேட்கலன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஆ ஏன் சண்டை போட்டால் நடந்துருமா என்ன? கேது டா டாமினேட்டிங் பர்சன் அவங்க. என்ன அழிச்சாட்டியம் அதிகமாக இருக்கும். அழிச்சாட்டியம் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க? நீ எப்படின்னா போ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஜன்னல் திறந்துருக்கான்னு பார்ப்பீங்க. பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? இதுதான் வேறு பாயிண்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை.
ராகுல சரி.
சொல்லுங்கள் சிவா. ஆ ரிஷபன் ரோகிணி. ஆ ஆ ஆ அதான் சார், கேது இருந்துச்சுன்னா என்ன ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு அவன் சிரிக்க சொல்லுங்கள் பையனை. சிரிக்க மாட்டான் உங்கள் பையன். ஆ பாருங்கள், சிரிக்காத பையனை எந்த பொண்ணாவது சிரிக்குமா சார்?
சிரிக்க மாட்டேங்கிறான் பார்த்தீங்களா? கரெக்டாக பார்த்துருங்க.
இப்போ ஒரு பொண்ணை நீங்கள் இப்போ ரோட்டில் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சிரித்தா தான் அது சிரிக்கும். நீங்களே உம்முன்னு இருந்தால் அவளே வந்து ஈனு சிரிச்சான்னா அவள் பைத்தியக்காரி தான் சொல்லுவாங்க அவளை. சொல்லுங்கள்.
Very good.
அப்போ உங்கள் பையனை நல்லா சிரிக்க சொல்லுங்கள் சார். தாடி இருந்தாருன்னா தாடியை எடுத்து சொல்லுங்கள். பரவாயில்ல தப்பிச்சான், ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஸோ
சிரிக்க சொல்லுங்கள், நல்லா சிரிக்க சொல்லுங்கள், நல்லா ட்ரெஸ் போட்டுக்க சொல்லுங்கள், அழகாக ட்ரிம்மாக. ஆ ஆ சிரிக்க உனக்கு நாலு அப்பப்போ நாலு நாள் கொடுத்து சிரிக்க வைங்க.
சிரிக்க மாட்டேங்கிறான், கரெக்டாக அந்த பாயிண்ட் பிடிச்சிட்டாரு. So thank you very much. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்.
Thank you.
ஒன்
ஆ சொல்லுங்கள்.
ஆமாம், எங்கள் பொண்ணுக்கு பார்க்க வந்தோம் நாங்கள். ம் நல்லா சொன்னார் ஐயா. குரு குரு பெயர்ச்சி எப்போ வருதுங்க? இப்போது
குரு பயிற்சி மே மாதம் எண்டில் வருதுமா?
மே எண்டில் வருதுங்களா?
மே எண்டில் வருது.
இப்போது ராகு தசை நடந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்களா?
அப்படி இல்லை, ராகு பதினெட்டு வருஷம் இருக்கும். பதினெட்டு வருஷம் கம்முனா இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. எந்த தசையும் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லவே இல்லை.
ம் ம்
ராகு தசைனா இப்போ சார் ராகு லக்னத்தில் ராகு இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி ராகு தசை நடக்கிறவங்க இருப்பாங்க. அப்போது நாம் தான் புரிஞ்சுக்கணும். பவுடர் கொஞ்சம் மேக்கப் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ லக்னத்தில் ராகு இருக்கிறவங்க கண்ணாடி பார்க்காம வெளியே போக மாட்டாங்க.
ம்
கடைசியாக வீட்டை விட்டு வெளியே போகும்போது கண்ணாடி ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போவாங்க, பார்க்காம போக மாட்டாங்க. அதுதான் மெயின் ரீசன், வேறு ஒன்றுமே இல்லை.
அப்படிங்களா?
அது மாதிரி ராகு தசை வந்து நல்ல ராகு போகக்கார தசை, போகத்தை கொடுப்பாரு பயங்கரமாக. நல்லா என்ஜாய் பண்ணு என்ஜாய் பண்ணுன்றாரு. நீங்கள் என்ஜாய் பண்ணலன்னா யார் பொறுப்பு?
இல்லை, இப்போ எங்கள் பொண்ணுக்கு அப்படி தான் சொன்னாங்க.
ஆ இல்லை, ராகு தசை பதினெட்டு வருஷம் நடக்கும்.
ஆ ஆ
பதினெட்டு வருஷமும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கக்கூடாது.
ம்
அவன் பாட்டி ஆகிடுவா. அப்புறம் அப்புறமா யார் கட்டிக்குவாங்க? வாய்ப்பு இல்லை.
இல்லை, முடிய போகுது அப்படின்னாங்க.
முடியும் போதுனே பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாதுமா.
இங்கே வந்தால் கல்யாணம் நடக்குன்ற நம்பிக்கை இருக்குது, அதனால தான் வந்திருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவருக்கு சங்கர் சார் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு தான் இந்த நன்றி சொல்லணும். இவர் மாதம் மாதம் வந்து ப்ராப்பராக இந்த இதில் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயே ஆகட்டும், யூடியூப்லேயே ஆகட்டும், இந்த விவாக சங்கன்றது வந்து ஒரு ஏன்னா இது இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் செஞ்சிட்ருக்காரு. இதை வந்து நான் நேரில் வரலைனாலும் நான் வந்து வாட்ஸ்அப் மூலயமா நான் பார்த்துட்ருக்கேன்.
Thank you sir, thank you,
இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன வந்து அவருக்கு வந்து என்ன thanks சொன்னாலும் அது வந்து நமக்கு வந்து இதுவாகாது.
thank you sir. ம்
இது மேலும் மேலும் சிறக்கிறது வந்து அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னும் வந்து சிறப்பாக செஞ்சாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
thank you, thank you.
feedback கொடுத்தாருன்னா நல்லா இன்னும் இதுவாக இருக்கும்.
ம்
ரெண்டாவது வந்து அவர் Astro Bala சார் வந்து நமக்கெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தி இந்த அளவுக்கு சில டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணார். ஏன்னா இந்த ராகு கேது செவ்வாய் செவ்வாய் தோஷம் நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் தோஷம் பிரச்சனை இருக்குது, ராகு கேது ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, நமக்குள்ள ஒரு மியூச்சுவல் இருந்துச்சுன்னா அது வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், அதுதான் முக்கியம்.
ம்
நமக்குள்ள ஒரு மியூச்சுவல் இருந்ததுன்னா வந்து ஜாதகன்றது செகண்டரி தான்ன்ற மாதிரி அவர் வந்து Astro Bala சார் சொன்னாங்க. அது வந்து ரொம்ப நல்ல சிறப்பாக இருந்தது.
மற்றபடி இங்கே எப்போ வந்தாலும் அந்த சங்கர் கணேஷ் சார்கிட்ட வந்து நம்ம இப்போ ஃபோன்லேயே ஆகட்டும் நேர்லேயே ஆகட்டும் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப very good response.
Thank you.
அதனால் வந்து once again I thanks to Shankar sir.
Thank you sir. Thank you. Thank you, thank you, thank you, thank you.
தேங்க்யூப்பா.
Thirty, it is a lunch time. நம்ம லஞ்ச் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து please join with us for lunch. இதுக்கு ஏதாவது ஃபீட்பேக் யாராவது ரெண்டு பேர் மட்டும் வந்து இந்த ப்ரோக்ராம் பற்றி ஃபீட்பேக் சொல்லிட்டு we will close for lunch.